Arulnithi யோட டிமாண்டி காலனி படத்துக்கு blue சட்டையும் பிரசாத்தும் நினைச்ச மாதிரியே நெகட்டிவ் ரிவ்யூ தான் வந்து கொடுத்துருக்காங்க. பிரசாத் கூட வந்து பரவாயில்ல, ஓரளவுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டரா எடுத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லியிருக்காங்க. பட் உண்மையா படம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, டிமாண்டி காலனி பார்ட் ஒன்னை விடவே இது வந்து இன்னும் கொஞ்சம் சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லலாம். ஒரு செகண்ட் கூட படத்துல குறை சொல்ற மாதிரி ஒரு சீன் கூட இல்லை. அந்த அளவுக்கு வந்து ரொம்பவே சூப்பரா வந்து எடுத்திருக்காங்க. மியூசிக்லாம் வந்து பயங்கரமா இருக்கு. படம் போறதே வந்து தெரியல. படம் போட்ட மாதிரி இருக்கு, டக்குன்னு இன்டர்வல் வருது, அதுக்கப்புறம் படமும் முடிஞ்சிருது. அந்த அளவுக்கு வந்து ஸ்பீடாவும் நல்லா த்ரில்லாவும் வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாம வந்து இது ஒரு சாதாரண பேய் படம் கிடையாது. ஒரு ஃபேமிலி இருக்கும், அதுக்குள்ள ஒருத்தவங்களுக்கு வந்து பேய் பிடிக்கும், ஒருத்தவங்க பேய் ஓட்டுவாங்க. இதே கதை தான் வந்து பல வருஷமா நிறைய பேர் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நமக்கு பார்த்து பார்த்து கிட்டத்தட்ட வந்து போர் அடிச்சிடுச்சு. அந்த லெவலுக்கு தான் வந்து படம் வந்து எடுத்துட்டு இருந்திருக்காங்க. பட் இந்த படம் வந்து அப்படி கிடையாது. டோட்டலா வந்து வித்தியாசமாவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். முக்கியமா இந்த படத்துல கிரிஞ்சித்தனமான காமெடி, சென்டிமெண்ட், அட்வைஸ் இந்த மாதிரி எந்த விஷயமுமே வந்து கிடையாது. ஃபுல்லா வந்து சூப்பரான ஒரு பேய் படமா வந்து எடுத்திருக்காங்க. கடைசி வரைக்கும் செம்ம த்ரில்லாவும் பயமாவும் வந்து இருக்கும். சின்ன பசங்க நிச்சயமா வந்து பயப்படுவாங்க. அந்த லெவலுக்கு தான் வந்து எடுத்திருக்காங்க. பெரியவங்களுக்கே கூட வந்து நைட்ல போனீங்கன்னா வந்து உங்களுக்கு லைட்டா பயமா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த லெவலுக்கு வந்து எடுத்திருக்காங்க. இந்த மாதிரி படங்கள்லாம் ஓடிடில பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எந்த தப்பும் பண்ணிடாதீங்க. கண்டிப்பா இந்த மாதிரி படங்கள்லாம் தியேட்டர்ல தான் நீங்க பார்க்கணும். அப்பதான் வந்து உங்களுக்கு ஒரு செம ஃபீல் வந்து கிடைக்கும்.